கந்த புராணத்தில் முருகன் அவதாரத்திற்குப் பிறகு நவ வீரர்கள் பிறந்த கதையைக் காண்போம். பரமேசுவரனின் நெற்றிக்கண் தாங்க முடியாத தேஜஸால் பயந்து அந்தப்புரம் சென்ற பார்வதி தேவியின் நவரத்தின ஆபரணம் அறுபட்டு இறைவன் திருவடியில் விழுந்தது. அது எல்லாம் ஈசனின் திருவிளையாடல். இந்த நவரத்தினங்கள் இறைவனின் அருட்பார்வையால் 9 காளிகைகள் மாணிக்கவல்லி, முத்துவல்லி, புட்பராகவல்லி, வைடூரியவல்லி, வைரவல்லி, கோமேதகவல்லி, மரகதவல்லி, பவளவல்லி, இந்திரநீலவல்லி என்று நவசக்திகளாக அவதரித்தனர். ஆனால் சங்கரி கொடுத்த சாபத்தால் கர்ப்பம் தரித்தும் குழந்தை பிறக்காது தவித்தனர். இறைவனின் அருளினால் அவர்களின் வியர்வைத் துளியிலிருந்து இலக்ஷம் வீரர்கள் தோன்றினர். திருவெண்ணீர் ருத்ராட்சம் அணிந்த பராக்கிரமசாலிகள். இறைவன் அவர்களிடம், எம்முடைய குமாரன் சரவணப் பொய்கையில் அவதரித்திருக்கிறான், அவனுக்கு துணை நின்று போராடுவீர்கள் என்று அருள் செய்தார். அதே சமயம் சாபம் நீங்கி நவசக்தியரிடமிருந்து பிறந்த 9 வீரர்கள் யார், அவர்களின் மகத்துவம் என்ன என்று அடுத்த பகுதியில் காண்போம். இப்புராணத்தின் முழு கதையையும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழவும். இத்தகைய தெய்வீக கதைகளை தொடர்ந்து கேட்க Divine Puranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.